விஜய் டிவியோட பிக்பாஸ் சீசன் எயிட் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா kamalhaasan தான் இந்த ஏழு சீசனையும் தொகுத்து வழங்கினார். அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் பாருங்க, அந்த ஏழு சீசனும் மிகப்பெரிய வெற்றி. கமலை தவிர வேற யாரும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க முடியாதுன்னு ஏகப்பட்ட நல்ல பேர், அவருக்கான பல்கான சம்பளம் வேற. ஆனால் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள், அது கமல் ரசிகர்கள் மட்டுமில்லை, பெரும்பான்மையான ரசிகர்கள், உலக நாயகரே தயவு செஞ்சு சினிமாவில் மட்டும் கவனம் செலுத்துங்க. ஏற்கனவே ஒரு பக்கம் அரசியல்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டீங்க, இந்த பக்கம் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா படங்களில் நீங்கள் நினச்ச மாதிரி கவனம் செலுத்த முடியாது. உதாரணத்துக்கு இந்தியன் டூலே பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு சர்க்கிள் வந்துருச்சு. அதனால் பிக்பாஸ் சீசன் எயிட்டெல்லாம் விட்டுருங்க, இனிமே சினிமாவில் மட்டும் முழுமையாக கவனம் செலுத்துங்க, உங்களுக்கு பிடிச்ச அரசியலும் கவனம் செலுத்துங்க, அது யார் வேணானா. ஆனால் இந்த பிக் பாஸ் மட்டும் வேணாமே, ஏகப்பட்ட கெட்ட பேர் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ரசிகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. கமலும் பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கான சம்பளத்தை அவர் அதிகப்படுத்திட்டாரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அதாவது ஒரு பக்கம் kamalhaasan வந்து அமெரிக்கா போறாரு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து கற்றுக்கிறதுக்கு மூணு மாதம் அங்கே தான் தங்க போறாரு. அதனால் பிக் பாஸ் அவர் தொகுத்து வழங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு பக்கம், இல்லை இல்லைங்க அங்கே போனாலும் அங்கிருந்தே அவர் வந்து தொகுத்து வழங்குவார் அப்படின்னு சொல்கிற கூட்டமும் ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த பிக்பாஸ் சீசன் எயிட்டில் கலந்துக்கக்கூடிய அந்த போட்டியாளர்களோட நேம் லிஸ்ட்டை வந்து விரைவில் கொண்டு வர போகிறாங்க. இதில் டிடிஎஃப் வாசனும் உள்ளே வந்திருக்காரு. பட் கமல் அவர்கள் இந்த சீசன் எட்டை தொகுத்து வழங்குவாரா இல்லையா அப்படிங்கிற அந்த சஸ்பென்ஸ் மட்டும் இன்னும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. ஒருவேளை உலகநாயகன் kamalhaasan இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினா கமல் மாதிரியே சாமர்த்தியமாக நகைச்சுவையாக அந்த நிகழ்ச்சியை கொண்டு போகிற இன்னொரு லெஜண்ட் யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் விஜய் டிவி அவர்கள் தங்களுக்குள்ள முன் வச்சிருக்காங்களா. இருந்தாலும் கூட எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற முடிவு எடுத்துக்காராம். ஸோ இன்னும் ஒரு வாரத்தை தெரிஞ்சிடும் பிக்பாஸ் சீசன் எயிட்டை தொகுத்து வழங்கப் போவது உலகநாயகன் Kamalhaasanஆ அல்லது வேறு ஒரு பிரபலமா அப்படிங்கிறது.